Welcome to Mani cooking. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் கிளம்பிட்டோம். அரியலூர் டு பாண்டிச்சேரி நம்ம பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டிக்கு வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் உள்ள வடமங்கலன்ற ஒரு ஊருக்கு தான் போயிருந்தோம். நம்ம யாருடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய சொந்த அத்தை புள்ள வீடு புகுவிழா ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். நம்மளுடைய சொந்த பந்தம்லாம் வந்துருந்தாங்க. அவங்க கூடலாம் பேசிக்கிட்டு அப்படியே எல்லாருமே நம்ம சித்தி பசங்க, நம்ம அக்கா பசங்க எல்லாருமே வீடியோக்கு ஆய் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அப்படியே கவர் பண்ணி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த வயசான பாட்டினா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்ப சிரிச்சிட்டாங்க. அந்த பாட்டியோடைய சிரிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக மழை வந்துச்சு, நவம்பரில் மழை வெள்ளம். அதில் பாதிக்கப்பட்ட ஊரில் இந்த ஊரும் ஒன்று. வாங்க புது வீட்டை சுற்றி பார்க்கலாம். என்ட்ரி ஆன உடனே எங்கள் சித்தி பொண்ணு பன்னீர் தெளித்து welcome பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அதுக்கப்புறம் அக்கா மாமா நின்றுட்டு இருந்தாங்க, அவங்க welcome பண்ணாங்க. அப்புறம் புது வீட்டை சுற்றி பார்க்கலாம் வாங்க. வெளியில் ஒரு அழகான போத்திக்கோப்பு வச்சுருந்தாங்க. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மாடிப்படி கட்டி வச்சுருந்தாங்க. அப்படியே உள்ளே போனீங்கன்னா அழகாக லிவிங் ஹால் நல்லா பெருசாகவே இருந்துச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் இடம் விட்டுருந்தாங்க. அடுத்து லெஃப்ட் சைடு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு குட்டி சாமி ரூம். அடுத்து ஒரு சில்ட்ரன் ரூம் வச்சுருந்தாங்க. அப்புறம் வெளியில் வந்து பாத்ரூம் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. எல்லாருக்குமே ஒரு சொந்த வீடுனாலே ஒரு மிகப்பெரிய கனவுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் இவங்களுக்கும் பல தடைகளை தாண்டி இப்போ நல்லபடியாக வீடு குடி போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க எல்லாருமே. இந்த வீட்டு உள்ளாரெல்லாம் தண்ணி புகுந்துருச்சு, வீட்டை சுற்றியுமே தண்ணி புகுந்துருச்சு. இது ரொம்ப தாழ்வான பகுதி இவங்க இருக்கிற இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா. இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க. அதோடு நம்ம வந்து வீட்டை சுற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு சாப்பிட்ற இடத்துக்கு போகிறோம். வாங்க எல்லாருமே சாப்பிடலாம். நைட்டு டின்னர் பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருந்தது, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல் இருந்துச்சு. உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. இந்த கேட்ரிங் சர்வீஸ் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் தான் ஒரு அண்ணன் பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட் உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்கள போயிட்டு ஒரு குட்டி இன்டர்வியூ எடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கம்மி பட்ஜெட்லேயும் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் போயிட்டு செஞ்சு கொடுக்க ரெடின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உடனே புக் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய நம்பர் கொடுக்குறேன்.
சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நெட்டப்பாக்கம், பாண்டிச்சேரி.
ஓகே, உங்களுடைய phone number சொல்லுங்கள்.
Nine eight nine eight nine four one four one five eight nine, Shanmathi catering service.
ஓ சூப்பர், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
Thank.